வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். Dangerous test above sixty and seventy years, இந்த டாபிக் பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே இருக்கீங்க, எழுபது வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே நான் சொல்ல போகிற ஒரு அஞ்சு ஆறு இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து நீங்கள் இண்டிகேஷன்ஸ் இல்லாமல் பண்ணும்போது அதனால் பிரச்சனைகள் நிறைய வர வாய்ப்புகள் உண்டு. உங்கள் டாக்டர்ஸே, உங்களோட ஃபேமிலி டாக்டர்ஸே இந்த டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணணும்னு சொன்னால் கூட நீங்கள் என்னென்ன கேள்விகள் அந்த டாக்டர்கிட்ட கேட்கணும் அப்படின்றது கிளியராக அந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன் with real life examples. This video is not to create fear. இன்றைக்கி நான் அஞ்சு காமன் இன்வெஸ்டிகேஷன்ஸ், அதாவது ரொட்டீனாக பண்ணக்கூடிய டெஸ்ட், இது பண்ணுறதுனால சீனியர்ஸ்க்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அது தேவையில்லாமல் பண்ணும்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்றதை டீட்டெயில்டாக எக்ஸாம்பிள்ஸோடு ரிவீல் பண்ணுறேன். And if you are watching this video for the first time, this is Doctor Senthil with twenty years of experience in major hospitals in Chennai, and this is Medical Assistance twenty-four into seven channel. If you want to join this channel, you have to WhatsApp add me அப்படின்னு சொல்லிட்டு eight double one triple zero four five one seven இந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா you will be added to this group and you will be getting lot of useful awareness videos. So the problem with over testing. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் கிட்ட போனாலே வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுறாங்க, இது இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஃபார் டீகேட்ஸ், பல வருஷங்களாகவே பார்த்தீங்கன்னா மெடிசன் எப்படி பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் பண்ணால் நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றத ஒரு மாயையை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அறுபது எழுபது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடி சேஞ்ச் ஆகும். ஒரு இருபது வயசு இண்டிவிஜுவல், ஒரு முப்பது வயசு இண்டிவிஜுவல் மாதிரி எழுபது வயசில் இருக்கவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ டெஃபினட்டாக பிளட் ரிசல்ட்ஸும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அக்யூரேட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் சேஞ்சஸ் டெஃபினட்டாக ஏஜிங்னால இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன பார்த்தீங்கன்னா many seniors are over tested. அவங்க தேவைப்படுற டெஸ்ட்டை விட அதிகமான டெஸ்ட் எடுக்கப்படுது. ஓவர் டயக்னோஸ்ட், ஏன்னா டெஸ்ட் எடுக்கணும்னா தான் டயக்னோசிஸ் பண்ண முடியும். அண்ட் ஓவர் ட்ரீட்டட், இது இதெல்லாம் வந்து நிறைய ரீசன்ஸ்னால பண்ணப்படுது. Leading to complications, confusions and loss of independence. எஸ்பெஷலாக சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து இது எல்லாத்தையும் ஒரு ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்படுது. நான் வந்து உங்களுக்கு ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் இப்போ நான் கொடுக்குறேன். And also I will give you hard lessons and smarter alternatives that can help your aging in a right way. Because health care hospital visits after sixty eight years should be thoughtful, ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷன் நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா த ரொட்டீன் கொலனோஸ்கோப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. கொலனோஸ்கோப்பி அப்படின்றது என்ன கிடையாது, நம்மளோட குடலில் வந்து ஒரு பைப் மாதிரி விட்டு அதை வியூ பண்ணுவாங்க. Colonoscopy is one of the greatest tools of preventive medicine. But here is the part which is often left out for older adults. Colonoscopy senior சிட்டிசன்ஸில் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்க் வந்து அதிகமாக போகும், பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். அந்த damage on your body can be very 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 severe. Let me tell you story. எனக்கு தெரிஞ்ச ஃபாதர் ஒருத்தர் ஃபாதர் செபாஸ்டின் சொல்லிட்டு seventy five years is a strong independent and healthy individual. அவங்க டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு he agreed for a routine colonoscopy just to be safe as advised by his doctor. No symptoms, no problems, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ரொட்டீனாக ஒரு கொலனோஸ்கோபி பண்ணிக்கலாமே, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக பண்ணார். அந்த டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது he become dangerously dehydrated, கம்ப்ளீட்டாக டீஹைட்ரேஷன் ஆகிடுச்சு. And after the procedure he got confused, dizzy, மயக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த same night I got a call from his son telling that he has fallen down and had a fracture hip and I need to arrange an ambulance. One test changed everything because இந்த கொலனோஸ்கோபிக் பண்ணுற செடேஷன் வந்து சம்டைம்ஸ் சீனியர் சிட்டிசன்ஸில் ரொம்ப லாங் டியூரேஷன் ஸ்டே பண்ணுது. இந்த bowel preparation can cause serious electrolyte imbalance. இது பண்ணும்போது ஓல்டர் அடல்ட்ஸில் எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வரும். ஸோ அதனால் especially for senior citizens it is not advisable. So நீங்கள் வந்து அறுபது வயசு எழுபது வயசு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த கொலனோஸ்கோபி நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ டெஸ்ட் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி ஸ்கேன்ஸ். இதை ஃபுல் பாடி ஸ்கேன்ஸ்னு சொல்கிறத விட ஃபுல் பாடி ஸ்கேம்ஸ்னே சொல்லலாம். They will give you a promise that futuristic prediction, உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேன் பண்ணால் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு sixty years seventy years old individuals கிட்ட சொல்லும் போது உங்களுக்கு டெஃபினட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். But sixty years seventy years மேலே இருக்கவங்களுக்கு இந்த ஃபுல் பாடி ஸ்கேன் பண்ணும்போது it leads to a dangerous cycle. ஒரு லங்ஸில் ஷேடோ மாதிரி இருக்குது, ஒரு நொடியூல் மாதிரி இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லும் போது they get into a fear mode, panic mode போயிடுறாங்க. அப்புறம் repeated appointment visits, hospital visits, ஒரு பயாப்சி பண்ணி பார்க்கலான்னு வாங்க. அந்த பயாப்சி அனுப்பி மூணு நாள் கழிச்சு ரிசல்ட்ஸ் வர வரைக்கும் ஒரு ஆங்ஸைட்டி, மென்டல் ட்ராமா, மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறோன்ற ஃபீலிங், இன்வேசிவ் ப்ரொசீஜர், ஸோ இது எல்லாமே நடக்குது. ஸோ அது டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நார்மலாக இருப்பாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஃபைண்டிங்ஸ் வந்தோடனே அது ஒரு வால் பிடிச்ச மாதிரி ஒன்று ஒன்றா அடுத்து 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 நடந்துகிட்ருக்கும். இது எங்கள் ஃபேமிலிலே பார்த்தீங்கன்னா என்னோட aunty Vijayalakshmi, sixty eight years old, she had a full body scan and they found a tiny lesion on her lungs. Doctors இமீடியட்டாக பெங்களூரில் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க பசங்களாம் அப்ராடில் இருந்தாங்க. So she did not want to take a chance and it was a benign lesion, அதாவது நான் கேன்சரஸாக இருந்தது. பட் அது கேன்சரஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குன்றதுனால இமீடியட்டாக சர்ஜரி ரஷ் பண்ணி அந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் பண்ணிட்டாங்க. சர்ஜரியும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. But after the surgery she went into chronic fatigue, பயங்கர டயர்ட் ஆகிட்டாங்க, பயங்கர வெயிட் லாஸ் ஆச்சு, ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் வந்தது and she died in two years. இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் she was absolutely normal and after the test with series of events she died in two years. So அப்போ என்ன டாக்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் தம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Unless your doctor has a clear reason for doing the procedure. இந்த ப்ரொசீஜர் பண்ணணுன்னும் போது உங்கள் டாக்டருக்கு ஒரு தெளிவான புரிதல் எதனால் அவர் பண்ணுறாருன்றதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும். இல்லைனா if you are experiencing some symptoms, உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட ஏதாவது சிம்டம்ஸ் இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் ஃபுல் பாடி ஸ்கேன் பண்ணணும். இல்லைனா ஃபுல் பாடி ஸ்கேன் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. You are not avoiding care, you are choosing the wise care.